பனித்துளிகள் மெதுவாக மெதுவாக வானிலிருந்து விழுந்து கொண்டிருந்த அந்த காலை, மலைகளும் மரங்களும் வெள்ளை போர்வை போர்த்தியிருந்த அந்த அழகான உலகத்தில் ஒரு சிறிய குடிசையில் பிறந்தான் ஒரு சின்ன பையன். அவன் பெயர் நிக்கோலஸ். அவன் முகத்தில் ஒரு விசேஷம் இருந்தது. அது பணம் இல்லை, அது பலம் இல்லை. அந்த சின்ன வயதிலேயே அவன் மனசில ஒரு பெரிய விஷயம் விதைக்கப்பட்டது. சந்தோஷம் கொடுத்தால் பெருகும். நாட்கள் கடந்தன. நிக்கோலஸ் வளர்ந்தான். அவன் மனம் உடைந்தது. ஒரு நாள் அவன் தன்னிடம் தான் சொன்னான், என்னால முடிந்த அளவுக்கு இந்த உலகத்தை சிரிக்க வைக்கணும். ஒரு ரொட்டி இருந்தால் அதை இரண்டு துண்டாக்கினான். ஒரு போர்வை இருந்தால் அதை இன்னொருவருக்கு தந்தான். அவன் கையில் இருந்தது குறைந்தாலும் அவன் மனசு நிறைந்தது. அந்த மன நிறைவே அவனை ஒரு புது பயணத்திற்கு அழைத்துச் சென்றது. பனிநாடு. அங்கே பனிக்காட்டின் நடுவில் சின்ன சின்ன கைகளால் வேலை செய்யும் அழகான எல்ஃப்களை பார்த்தான். அவர்கள் பொம்மைகள் செய்தார்கள். ஆனால் சோகம் இல்லாமல், கோபம் இல்லாமல், முழுக்க சிரிப்போடு. நிக்கோலஸ் அவர்களிடம் கேட்டான், ஏன் இவ்வளவு சந்தோஷமா வேலை செய்றீங்க? ஒரு எல்ஃப் சிரித்து கூறினான், இந்த பொம்மை ஒரு குழந்தையை சிரிக்க வைக்கும். அந்த ஒரு வரி நிக்கோலஸ் வாழ்க்கையை மாற்றியது. அந்த நாளில்தான் சாண்டா கிளாஸ் பிறந்தார். சாண்டா என்ற பெயர் ஒரு மனிதன் அல்ல. எல்ஃப்கள் சாண்டாவை தலைவராக்கினார்கள். ஆனால் சாண்டா சொன்னார், நான் உங்களோட நண்பன் தான். நாம் எல்லாரும் சேர்ந்து உலகத்துக்கு சந்தோஷம் கொடுப்போம். அதன்பின் பொம்மைகள் தயாரானது. அன்போடு, பாசத்தோடு, மந்திரம் கலந்த சிரிப்போடு. ஒரு நாள் சாண்டா சொன்னார், ஒரே ஒரு நாளில் உலகம் முழுக்க இருக்கும் குழந்தைகளுக்கு சந்தோஷம் கொடுக்கணும். அந்த நாள்தான் கிறிஸ்துமஸ். ஒரு இரவு வான் ஓடியது, வானம் ஒளிர்ந்தது, காற்றே சிரித்தது. சாண்டா பயணம் தொடங்கினார். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை சொன்னது, எனக்கு பொம்மை வேண்டாம், என் அம்மா சிரிக்கணும். சாண்டா அந்த வீட்டை பார்த்தார். அங்கே சிரிப்பு மீண்டும் பிறந்தது. இன்னொரு வீட்டில், எனக்கு நண்பன் வேண்டும். அடுத்த நாள் அந்த குழந்தை தனியாக இல்லை. சாண்டா கொடுத்தது பொம்மை மட்டும் இல்லை, நம்பிக்கை, அன்பு, மகிழ்ச்சி. நாட்கள் ஆண்டுகள் ஆனது. ஆனாலும் சாண்டா மாறவே இல்லை. ஒரு எல்ஃப் கேட்டான், நீங்க எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க? சாண்டா சிரித்தார், நான் என் மனசுல இருக்கிற குழந்தையை வளர விடவே இல்லை. பிறகு அவர் சொன்னார், நல்ல மனசு இருந்தா நீங்க சாண்டாதான். ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைக்கு உதவினால் அங்கே சாண்டா. ஒரு சிரிப்பு, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு அன்பு, அதுவே கிறிஸ்துமஸ். பனி விழுகிறது, மகிழ்ச்சி பரவுகிறது. சாண்டா எப்போதும் வாழ்கிறார், நல்ல மனசுகளில், குழந்தைகளின் சிரிப்புகளில். The end scene.